இந்த குரு மேட்டில் உங்களுக்கு கரு மச்சங்கள் இருந்தால் இந்த இமேஜை பாருங்க. குருமேடு இது வந்து குரு சொல்லக்கூடிய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம், பொருளாதார சார்ந்த விஷயங்கள், இதுக்கு உண்டான கிரகமே குரு தான். இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜில் உங்களுக்கு வந்து இந்த கருமச்சம் உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு பணம் விரயம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் யாரையும் நம்பி நீங்கள் ஏமாற போகிறீங்க. இப்போ ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஷிட்டு, அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்காச்சும் நம்பி நீங்கள் பணம் கொடுக்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டுனா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் இந்த மாதிரி குருமேட்டில் கரு மச்சங்கள் உருவாயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸில் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் மணி வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் சரி, இல்லை லோன் எடுத்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக வராதுன்னு சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசு பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, குருமேட்டில் கருமச்சம் தான் குழந்தை சார்ந்த விஷயங்களை சில தடைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து பொதுவாக இந்த குருமேட்டில் கருமச்சம் ஏற்படுறது அந்த அளவுக்கு நல்ல ஒரு சைன் கிடையாதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.